பெண்கள் அதிகமாக செலக்ட் ஆகிட்டு இருக்காங்கல்ல?
ஆண்கள் இன்னும் பிச்சை தான் சார் எடுத்துட்டு இருக்காங்க உங்களை. அந்த கோச்சிங் சென்டர் கண்டிஷன்ஸ் அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பாங்க அந்த கோச்சிங் சென்டர். இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் திருக்குறள் பேசிட்டே சுத்திட்டு இருப்பாரு ஒருத்தர், தமிழகம் முழுவதும் 50 கிளைகள் சொல்லிட்டு. மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கத்திற்குள் சிறப்பு விருந்தினராக தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். மாணவர்களுக்கும் வணக்கம்.
நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவருக்கு எந்த விதமான அறிமுகமும் தேவையில்லை. அந்த அளவிற்கு அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படக்கூடியவர்களுடைய ஆணிவேர் இவர்தான். மாணவ மாணவிகள் ஒவ்வொரு முறையும் நோட்டிபிகேஷன் வரும் பொழுது இந்த முறையாவது நமக்கு எதுவும் மாற்றம் வராதா அப்படிங்கிற மாதிரி தலைவரை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு கிடைச்சது என்னமோ, எதிர்பார்த்தது என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம ஏமாற்றமும் அதிருப்தியும் தான் அவங்களுக்கு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் ஐயா?
என்ன சொல்றீங்க நீங்க? வருஷ வருஷம் group 1, group 2, group 4, promotion exam, department exam, technical, நான் டெக்னிக்கல் எல்லா எக்ஸாமும் நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அது போக 8th pay commission வேற இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல கவர்மெண்ட் ஊழியர்கள்லாம் வீடு, காரு, நகை, நட்டு எல்லாம் வாங்கி செட்டில் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க மாணவர்கள் வருத்தத்துல இருக்காங்கன்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
நீங்க சொல்ற அரசாங்க வேலை ஒரு குரூப் 4 வேலையா இருந்தா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் வந்து எழுத முடியல. இங்க ஜெனரல் இங்கிலீஷை சிலபஸ்ல தூக்கிட்டீங்க. அதே இது ஒரு குரூப் 2 குரூப் 1 இருந்தா கிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மீடியம் மாணவர் வந்து அந்த எக்ஸாம் செலக்ட் ஆக முடியறதில்லை. பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, 30ல இருந்து 40% கொடுக்குறீங்க. நார்மலா 100க்கு ஒரு 50 பேர் பெண்கள் வந்து நார்மலாவே படிச்சு வந்துடுறாங்க. அதுபோக 30 பேர் கொடுக்குறீங்க, 100க்கு 80 பேர் அவங்க வராங்க. 25 டெப்டி கலெக்டரா 20 பேர் பெண்கள் தான் வராங்க. முதல்ல ஆண்கள் வந்து அவங்க எங்க வேலைக்கு போறாங்க, வீடு வாங்குறாங்க, நகை வாங்குறாங்க, கல்யாணம் பண்றாங்க. வெறும் ஃப்ரீ டெஸ்ட் எழுதுறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் நிறைய பேர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சர்வீஸ் கமிஷன் நம்பி உங்களை நம்பி ஆண்கள் ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
பெண்கள் அதிகமா செலக்ட் ஆயிட்டு இருக்காங்கல்ல?
ஆண்கள் இன்னும் பிச்சை தான் சார் எடுத்துட்டு இருக்காங்க உங்களை நம்பி.
தம்பி, புள்ளி விவரம் தெரியாம பேசக்கூடாது.
ஸோ இது வந்து உங்களுடைய கமிஷன்லேருந்து நான் வாங்கின RTI report. இது வந்து நீங்கள் பட்ஜெட்டில் மானிய கோரிக்கையில் நீங்கள் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணது. இது வந்து last year TNPSC group 2 exam எழுதின பேப்பருடைய ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்தது. இந்த ஆன்சர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எழுதியிருக்கிறாரு, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அவருக்கு 0 மதிப்பெண் போட்டு அவருக்கு வேலை இல்லாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க. கிறிஸ்டின்னு சொல்லி அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக கேட்டதுக்கு உறுப்பு மாற்று சிகிச்சை வந்து எழுதியிருக்கிறாரு, அவருக்கு 8 மார்க் போட்டு வேலை கொடுத்துருக்கீங்க. இதான் நீங்கள் எக்ஸாம் நடத்த வச்சனமா நீங்கள் கேட்ட ரிப்போர்ட் இது எல்லாமே இங்கே இருக்குது.
தம்பி, அதுக்கான பதில்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, சரியா? அதெல்லாம் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு, கோச்சிங் சென்டர் கண்டிஷன்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா ஐயா?
அதை நான் என்னன்னு மாணவர்கள்ட்ட சொல்லிக்கிறேன்.
மாணவர்கள் லைனில் இருக்கிறாங்க, தயவுசெய்து சொல்லுங்கள். அந்த கோச்சிங் சென்டர் கண்டிஷன்ஸ் அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பாங்க அந்த கோச்சிங் சென்டரா, இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் திருக்குறள் பேசிட்டே சுற்றிட்டு இருப்பாரு ஒருத்தர், தமிழகம் முழுவதும் 50 கிளைகள் சொல்லிட்டு. ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் தூத்துக்குடியில தொப்பி போட்டு பேசுவார்.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த மாதிரி இதுதான் உங்க கண்டிஷனா சார்?
நீங்க சொல்ற குற்றச்சாட்டை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நீங்க சொல்றது பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டா சொல்றீங்க. பெண்களுக்கு இடஒதுக்கீடு அது பெரிய பேசு பொருளாயிட்டு இருக்கு. 30% இடஒதுக்கீடு கவர்மெண்ட் மேக் பண்ற பாலிசி. ஸோ சட்டப்பேரவையில நமக்கு இடஒதுக்கீடு பெண்களை அவங்க கீழ் நிலையில இருக்காங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு கேட்ட காலம் மாறி இன்னைக்கு பெண்கள் வந்து எல்லா நிலையிலையும் முன்னேறி நிற்காங்க. எந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் பெண்கள் இருக்காங்கன்னா அதுக்கு இந்த 30% இடஒதுக்கீடு தான். அவங்களோட சுய சார்பு தன்மையை வளர்க்கறதுக்கு தான் இந்த இடஒதுக்கீடு கொடுத்திருக்கு. இதனால பெண்கள் போறனால ஆண்களுக்கு பாதிப்பு பாதிப்புன்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கீங்க. அது ஏற்றுக்கக்கூடிய கருத்து கிடையாது. அந்த கருத்தை நாங்க முற்றிலும் புறக்கணிக்கிறோம். பெண்கள் வளர்ச்சி ஆகணும், ஸோ ஆண்களும் வளர்ச்சி ஆகணும். அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே நீங்க இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றீங்க, கிராமப்புறங்கள்ல இருந்து வர்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை கம்மியாகுது கம்மியாகுதுன்னு சொல்றீங்க. நீங்க 2024 23 அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பாருங்க. ஈஸ்டர்ன் ரீஜியன், அதாவது டெல்டா ரீஜியன்ல இருந்து எத்தனை டெப்டி கலெக்டர்ஸ் வந்திருக்காங்க, சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து எத்தனை டெப்டி கலெக்டர் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் டிஎஸ்பி ஆயிருக்காங்க, வட மாவட்டங்கள்ல இருந்து நான் சொல்ற எல்லாமே கிராம பகுதிகளில் எவ்வளவு பேர் குரூப் 1ல போயிருக்காங்க, குரூப் 2 போயிருக்காங்கிற டேட்டா இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நீங்க பாக்குறப்போ மெஜாரிட்டி 75 முதல் 80% கிராமப்புறங்கள்ல இருந்து செலக்ட் ஆன மாணவர்கள் தான் இன்னைக்கும் சர்வீஸ்ல இருக்காங்க. தொடர்ந்து கிராமப்புற மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க, இங்கிலீஷ்ல போட்டா அதிகமா இருக்கு, அதெல்லாம் தவறான குற்றச்சாட்டு. நீங்க சொல்ற குற்றச்சாட்டை ஏத்துக்கக்கூடிய முடியாது. டிஎன்பிஎஸ்சில மெயின்ஸ்ல எக்ஸாம்ல இங்கிலீஷுக்கு தமிழுக்கு அப்படின்லாம் மார்க் பிரிக்கிறது கிடையாது. தமிழ்ல எழுதினாலும் இங்கிலீஷ்ல இருந்தாலும் கண்டென்ட் இருந்தா மார்க். ஓகேயா? நீங்க சொல்ற குற்றச்சாட்டை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நீங்க வந்துட்டு நான் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு, 5.5 லட்சம் வேகன்சி இதுவரை ஃபில் பண்ணியிருக்கு.
கடந்த 4 வருஷமா நடந்தது நீங்க சொல்றீங்களே, 10-15 வருஷமா டிஎன்பிஎஸ்சியில் அதிக அளவில் ஊழல் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எந்த சேர்மனும் வாயை திறக்கிறது இல்லையே, அது என்ன காரணம் சொல்லி எங்களுக்கு புரியல. 2012 ஒரு குரூப் 2 தேர்வில் நாமக்கல்ல தெரு தெருவா கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு. 2016 குரூப் 1ல மிகப்பெரிய மெகா மோசடி நடந்துச்சு. 2017 விஏஓ தேர்வில் மோசடி நடந்துச்சு. 2018 குரூப் 2A தேர்வில் மோசடி நடந்துச்சு. 2019 எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிமகுடமாக ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு ஆடு மேய்க்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய வந்து மோசடி அங்கே நடந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மோசடி நடந்தாலும் அதை விசாரிக்கிறது கிடையாது, அதை ஈடுபட்டவங்க அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து மூச்சுக்கு முன்னூறு நீங்கள் சொல்கிறீங்க. எல்லாம் விட 2022 உங்களுக்கு வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த குரூப் 2 தேர்வில் சரியாக எழுதாதவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண்ணும், நல்லா கரெக்டாக எழுதினவருக்கு 0 மதிப்பெண்ணும் போட்டு ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்து மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்துச்சு. அதுக்கு 1.25 வருஷம் வந்து அந்த ஆன்சர் சீட்டை திருத்தி அதுக்கு நீங்கள் மதிப்பெண்கள் வழங்கி தப்பு தப்பாக மதிப்பெண்கள் வழங்கி அந்த மாணவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் வந்து விளையாண்டுக்கிறீங்க. இந்த ஊழல் பற்றி கேட்டால் மட்டும் என்றைக்குமே வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்களா, அது ஏன் சார்? அதெல்லாம் விடுங்க. 2025 ஆனுவல் பேனர் ரிலீஸ் பண்ணீங்களே, அந்த ஆனுவல் பேனர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எப்படி மறக்க முடியும்? கிட்டத்தட்ட 50,000 வேகன்சியை ஃபில் பண்ண போறோம்னு சொன்ன நோட்டிபிகேஷன் விட்டதே நாங்க தானே.
பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் வேலை.
ஆமா, பெண்களுக்கு 30% இருந்து 40% இடஒதுக்கீடு இன்க்ரீஸ் ஆக போகுது. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் 10% இருந்து 20% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி விடோவுக்கு 10%, எக்ஸ் ஆர்மி மேனுக்கு, மாற்றுத்திறனாளருக்கு, இப்படி கீழே இருக்கவங்க எல்லாம் மேல தூக்கி விடுறதுக்கு தான் இடஒதுக்கீடு. கிட்டத்தட்ட 116 வகையான இடஒதுக்கீடு அமல்ல இருக்கு.
கடைசி வரைக்கும் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்க. ஆண்கள் வந்து பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கணும் ரோட்ல, அப்படிதானங்கய்யா?
நீங்க என்னை கோவப்படுத்தணுங்கிற நோக்கத்திலே கேள்வி கேட்குறீங்க.
உங்களை கோவப்படுத்தணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை ஐயா. மாணவ மாணவிகள் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஒரு 10,000 வேகன்சி இருக்கக்கூடிய ஒரு குரூப் 4 எக்ஸாமில் 1000 ரேங்க் எடுத்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. ஆனால் அதே பிரிவில் 2000 ரேங்க் மேலே எடுத்த ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது. இங்கே எங்கே சமூக நீதி இருக்குது? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் குரூப் 4 தான் எலிஜிபிள், அதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. குரூப் 2லையும் குரூப் 1லையும் அவங்க தமிழ் எழுதுனா அவங்க பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. சரி, அது ஓகே. அதையும் மீறி நாங்கள் இன்டர்வியூ வந்தோம் அப்படின்னா நீல கலர் சட்டை பிளாக் கலர் போட்டு போனால் இன்டர்வியூக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவீங்க. இதுதான் அவங்க அங்கே அடையாளமா? யூபிஎஸ்சின்னு எக்ஸாம் நடத்துகிறாங்க. எந்த டைம்லையாவது யூபிஎஸ்சி மேலே இந்த மாதிரி பிளாக் மார்க் வந்திருக்குதா? யூபிஎஸ்சி எக்ஸாம் ரிசல்ட் வந்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் கடை வச்சிருக்கிறவங்க பொண்ணு வந்து ஐபிஎஸ் ஆகிருக்குது, டீ கடை வச்சிருக்கிறவங்க பையன் வந்து ஐஏஎஸ் ஆகிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. உங்கள் ரிசல்ட் குரூப் 1 ரிசல்ட் வரும் பொழுது எப்போவுமே வந்து அடிஷனல் கமிஷனர் பொண்ணு கமர்ஷியல் டேக்ஸ் அவங்க பொண்ணு வந்து குரூப் 1 deputy collector state first rank வந்துருக்குது. ஒரு ஏடிஎஸ்பியோடைய பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்பி ஆயிருக்கிறான். அப்புறமா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிட்டையர்டு அடிஷனல் கமிஷனருடைய பையன் வந்து ஒரு டிஎஸ்பி ஆயிருக்கிறான். நிறைய பேருக்கு வந்து கண்ணு தெரியலன்னு சொல்லி மெடிக்கல் காலேஜ் டீன் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாரம் கழிச்சு எல்லாருக்கும் கண்ணு தெரியுதுன்னு கொடுக்குற மாதிரி நீங்கள் மாத்துறீங்க. இந்த அளவுக்கு இருக்குது உங்கள் லட்சணம். உங்கள் நடவடிக்கை எடுக்க சொன்னால் எங்கே நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துடுமோ, மேலிடத்திலிருந்து ப்ரெஷர் வரும், இந்த மாதிரி காரணம் எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கிறது இல்லை. உங்களுக்கு தேவை ஒரு குரூப் 4 ஒரு 10,000 பேரை நம்பர் தான். அவன் ஆடா இருந்தானா மாடா இருந்தானா மனுஷனா இருந்தானா அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி போயிட்டே இருக்கிறீங்க. இது வரைக்கும் வந்து எத்தனை ஊழல் வழக்குகளுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? எல்லாம் நாங்கள் வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மை சொல்லி சொல்றீங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஊழல் நடக்குதுன்னு எக்ஸ்போஸ் பண்ணால் என்ன பண்ணுறீங்க? அவர் அவதூறு பரப்புறான்னு சொல்லி அவர் பணத்தை போட்டு வந்து நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுறீங்க. இதுதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதனால பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா ரொம்ப கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து உங்களால் வந்து அவங்களுடைய கனவே வந்து காண நீராக போச்சு.
தம்பி, நீங்க அங்க உட்காந்துட்டு ஒரு மைக்கையும் கேமராவையும் வச்சுட்டு கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, சரியா? ஆனா இங்க வந்து உட்கார்ந்து பார்த்தா தான் தெரியும். நான் என்னை ரெக்கமெண்ட் பண்ண சிஎம்க்கு பதில் சொல்லணும், என்னை அப்பாயின்மெண்ட் பண்ண கவர்னருக்கு பதில் சொல்லணும், எனக்கு கீழே இருக்க மெம்பர்ஸ்க்கு பதில் சொல்லணும். எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நான் எல்லாருக்கும் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க மைக்கு கிடைச்சவங்களுக்காக என்ன கேள்வி வேணாலும் கேட்பீங்களா? உங்க இஷ்டத்துக்கு குற்றச்சாட்டு அள்ளி வீசுவீங்களா?
நீங்க கேக்குறது நியாயமா இருக்கா? இது இந்த சீட் வந்து ஒரு முள் கிரீடம் மாதிரி. ஒரு நாள் இந்த சீட்ல வந்து உட்கார்ந்து பாருங்க, அப்ப தெரியும் இந்த சீட்டோட வலியும் வேதனையும். அவ்வளவு ஈஸியா அங்க உட்கார்ந்து சொல்றீங்க.
அது என்னுடைய வேலை இல்லைங்கய்யா. எங்களை பொறுத்தளவு மாணவ மாணவிகளுக்கு ஒரு நேர்மையான வெளிப்படைத்தன்மையான ஒரு எக்ஸாம் நடக்கணும். பெண்களுக்கு மட்டுமே போஸ்டிங் கொடுக்காம ஆண்களுக்கும் கொடுக்கணும். அதைத்தான் நாங்கள் கேட்குறோம்.
ரிசல்ட்டை பத்தி பேசுறீங்க. ரிசல்ட் போன குரூப் 4 எண்ணி ஒரே மாசத்துல ரிசல்ட் போட்டோம்ல.
போன வருஷம் குரூப் 2 மெயின் எக்ஸாம் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணதுக்கே 1.5 வருஷம் ஆச்சுங்களா சார்? ஓகே ஐயா, இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலையிலையும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி மாணவ மாணவிக்காக இன்டர்வியூ கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.